வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கோழியில் எப்படி அடைக்கூட்டி வச்சு சிக்ஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மந்த்து வந்து மாதம் மாதம் வந்து ஒரு இரநூறு பெருஞ்சாதி சிக்ஸ் வந்து ஒன் டே சிக்ஸாக கொடுக்குறோம். அதிகபட்சம் ஒரு இருபது டு முப்பது சிக்ஸ் வந்து ஒன் மந்த் சிக்ஸாக கொடுக்குறோம். அவ்வளோதான். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ நம்ம பெருசாக கொடுக்கறது இல்லை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் மந்த் ஒன் டே சிக்ஸே சேல் ஆகிறனால நம்மளால் பெருசாக பண்ண முடியல. பாருங்கள், நம்ம தாய்க்கோழியெல்லாம், நம்ம வீட்டில் இருக்க வான்கோழி, நம்ம வீட்டில் இருக்க தாய்க்கோழியெல்லாம் பாருங்கள். அதான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் முட்டை இடல, கன்னி வெடை. இதுதான் நம்ம பண்ணையில் இருக்க தாய்க்கோழி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோழிக்குள்ளே தான் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி அடைக்கூட்டி வைக்கிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுதான் நம்ம ஷெட்டு. நான் நம்ம பண்ணை பண்ணைக்காக வந்து முத முத போட்ட ஷெட்டு இதுதான். இப்போ ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகுது. பாருங்கள், எல்லா கோழியும் வந்து முட்டைக்கு படுத்துருக்கு. நம்மளது பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு கோழி படுத்துருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நம்ம இந்த கொட்டாய்க்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நம்ம ஷெட்டுக்குள்ளே வந்து முட்டைடுறது இந்த இங்கே தான் இந்த ஷெட்டுக்குள்ளே தான் எல்லா பக்கம் இடும். அந்த முட்டைடுறதுக்கு நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னா மேக்ஸிமம் எதுவுமே பண்ணலை. இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கோழி வந்து இங்கேயே முட்டிடுது. பாருங்கள், லைனாக எல்லாம் முட்டிடுறதுக்கு வந்து எல்லா கோழியுமே இங்கே வந்து ரெடியாக இருக்குது. நம்ம தீனி ஃபுல்லாக வச்சுட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா உடனே முட்டிட்டுரும். அடுத்து எப்படி அடைக்கூட்டி வைக்கிறீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பெருஞ்சாதி பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம கரெக்டாக ஒரு கோழிக்கு வந்து பத்து முட்டை அந்த மாதிரி வச்சோம்னா அது ஒரு ஏழு எட்டுனாச்சும் பொரிக்கும். பாருங்கள், நான் எப்படி அடைக்கூட்டி வைப்பேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து முட்டை கரெக்டாக எடுத்துருவேன். எடுத்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரம்மு இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா சேவல் ப்ரூ ப்ரூடிங் போடுறதுக்காக உண்டான கேஜு. பாருங்கள், இந்த இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா உள்ளே ஒரு கூடை ஒன்று வச்சுருவேன். பாருங்கள், உள்ளே எப்படி படுத்துருக்குன்ட்டு. இங்கே ஒரு கோழி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே அதுக்குள்ளே ஒரு கோழி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு கோழி இருக்கும். இது எதுக்காக இந்த மாதிரி நான் கவர் பண்ணுற மாதிரி வைக்கிறேன் அப்படின்னா, இந்த இது ஒரு கோழி இன்னொரு கோழி கிட்ட கிட்ட போச்சுன்னா நல்லா கொத்திக்கிட்டு முட்டையை உடச்சி வேஸ்ட் பண்ணிடும். இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி இது தீனி தண்ணிக்காக வெளியே போயிருக்கு, வெளியே போய் மோஷன் போயிட்டு வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் ரெகுலராக முக்கியமான கோழி எல்லாமே இதில் தான் அடைக்கூட்டி வைப்பேன். உள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரெண்டு கோழி அடைக்கூட்டி வச்சுருக்கு. பாருங்கள், எதுக்காக இந்த மாதிரி இந்த ரெண்டு கோழியும் ஒட்டுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா இடம் கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. அது எந்த கோழி வெளியே வந்தாலும் எதுவும் சண்டை போட்டுக்காகாது. இந்த மாதிரி நம்ம அடைக்கூட்டி வைக்கும்போது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோழி அடைக்கூட்டி வைப்பேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே ஒன்று ரெண்டு, இங்கே உள்ள மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கோழி ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது முட்டை வந்து அடைக்கூட்டி வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த இதுக்கு பின்னாடி இன்னும் கோழி அடைக்கூட்டி வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம பண்ணைக்காக தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தான் நம்மளால் கோழி குஞ்சு வந்து உற்பத்தி பண்ண முடியும். இல்லை அப்படின்னா இல்லை நான் ஒட்டுக்கா வந்து இன்குபேட்டரில் வைக்கிறோம் அப்படின்னா பெருஞ்சாதி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்குபேட்டரில் வச்சு ப்ரூடிங்கை போட்டு அந்த கோழி குஞ்சு நம்ம வெளியே விட்டோம்னா கண்டிப்பாக வளரவே வளராது. வளராது மீன்ஸ் அது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இறந்தது. அதே குஞ்சுலேருந்தே கோழியோட சுற்றிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொரிச்சோனையுமே இதில் ஏதோ ஒரு கூண்டில் எடுத்து விட்டு ஒரு இருபது நாள் நல்லா ஃபுல்லாக கோழி தீனி அதுக்கு தேவையான கம்பு ஆரியம் எல்லாமே சாப்பிட்டு பழக்கினதுக்கு அப்புறமேட்டு வெளியே விட்டதுக்கப்புறம் எல்லாமே நிறையா வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக உற்பத்தி ஆகும். நம்ம பண்ணையில் பாருங்கள், சுள்ளி சேவல் இருக்குது.
பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவரோட வள்ளுவர் சேவல் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோடது டாப்பான சண்டை, நம்ம சங்ககிரி ஆர்எஸில் நம்ம ஃப்ரெண்டு இருக்கார். அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவல் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். காகவல்லூரில் சேவல் உச்சிப்பூ உச்சிப்பூவில் இருக்குது. இது சூப்பராக ப்ரீடிங் சேவல், சண்டை நல்லா இருக்குது. அதனால் பொட்டைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது மட்டும்தான் நம்மளால் வந்து பண்ணையை வந்து டெவலப் பண்ண முடியும். ஒட்டுக்கா இப்போ இல்லை என்கிட்ட இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த லைன் ஃபுல்லாக அடை கூட்டி வச்சுட்டேன்னா எல்லா கோழியும் ஒன்று ஒன்று மாறி மாறி ஏறி எல்லாம் அடைப்படுத்து முட்டையை உடச்சி அந்த மாதிரி பண்ணிடும். அது இல்லாமல் எல்லாருமே என்ன சொல்கிறீங்கன்னா பெருஞ்சாதி வந்து முட்டை நிறையா உடைக்குது அப்படிங்கிறீங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. அதுக்கு தீனி தண்ணி கரெக்டாக வச்சு அதை நினச்ச நேரத்துக்கு வெளியே போயிட்டு வர மாதிரி இருந்து பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சுன்னா நீட்டாக குஞ்சு பொறிக்க வச்சு நம்ம ஈஸியாக சேல் பண்ணலாம். இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பண்ணையில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். சிக்ஸ் வேணாலும் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் டே சிக்ஸாகவும் கிடைக்கும், ஒன் மந்த் சிக்ஸாகவும் கிடைக்கும். சொல்லிட்டிங்கன்னா ஒரு ஒன் மந்த்தில் நம்ம சிக்ஸும் பெருசாக கூட எடுத்துக்கலாம். சேவல்லாம் எப்படி அடுத்தது நாங்கள் என்ன பண்ணுறோம், எப்படி தயார் பண்ணி எங்கே கொடுக்குறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூங்க.